Oneindia Tamil நேயர்களுக்கு வணக்கம். மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான வரி பங்கீடு தொடர்பாக எப்போவுமே இந்தியாவில் சர்ச்சைகள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். மாநிலங்களுக்கு மத்திய அரசு போதிய வரியை கொடுக்கறதில்ல, வரி பங்கீட்டில் வந்து நிறைய முறைகேடுகள் நடக்குது, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. இதில் பொருட்களினுடைய விலை பெரிய அளவில் அதிகரிக்கிறதுக்கு, மத்திய அரசு மாநிலங்களுக்கு பங்கு கொடுக்காம இருக்கிறதுக்கு வரிகளை வந்து செஸ் வரியாக வந்து விதிக்கிறாங்க. செஸ் அண்ட் சர்சார்ஜ் இந்த ரெண்டில் வந்து அவங்க வரிகளை விதிக்கிறது மூலமாக மாநில அரசுகளுக்கு வந்து இந்த பங்கை கொடுக்க வேண்டிய தேவையில்லாத ஒரு சூழல் அவங்களுக்கு ஏற்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. தமிழ்நாட்டினுடைய நிதியமைச்சராக பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் இருந்தப்போ ஒரு முறை சொல்லியிருந்தார், பெட்ரோல் டீசல் விலை அதிகமாக உயர்ந்துகிட்டே இருக்கிறதுக்கு, பெட்ரோல் டீசல் விலை குறையாமல் இருக்கிறதுக்கு, சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயினுடைய விலை குறைஞ்சதுக்கு அப்புறமும் பெட்ரோல் டீசல் விலை குறையாம இருக்கிறதுக்கு மத்திய அரசு விதிக்கிற செஸ் வரி தான் காரணம் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருந்தார். முதல்ல இந்த செஸ் அண்ட் சர்சார்ஜ் அப்படின்னா என்ன, இது எதுக்காக போடுறாங்க, இந்த விஷயங்கள்னால மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான வரி பங்கீட்டில் என்ன மாதிரியான தாக்கங்கள் ஏற்படுது, என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். செஸ்னா என்ன அப்படின்னா அது வரிக்கு மேலே விதிக்கப்படுற ஒரு வரி. உதாரணத்துக்கு இப்போ நான் இன்கம் டேக்ஸ் கட்டுறேன் அப்படின்னா அந்த இன்கம் டேக்ஸில் அந்த நான் இன்கம் டேக்ஸ் எத்தனை பர்சன்டேஜ் கட்டணும் அதுக்கு ஒரு பர்சன்டேஜ் வந்து வரி போடுவாங்க. அது குறிப்பிட்ட விஷயங்களுக்காக இருக்கும். இப்போ கல்விக்கான செஸ் இருக்குது, சுகாதாரத்துக்கான செஸ் இருக்குது. அதே மாதிரி இந்தியாவில் தூய்மை இந்தியா திட்டம் முன்னெடுக்கப்பட்டது இல்லையா, அது வந்து அதற்கான சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து செஸ் வரி தான். தூய்மை இந்தியாவுக்கான செஸ் வரி வந்து ஒன்று விதிக்கப்பட்டது பொருட்கள் மேலே. அந்த அடிப்படையில் தான் அதில் இருந்து தான் வந்து தூய்மை இந்தியாவுக்கான அந்த நிதி வந்து பெறப்பட்டது. சர்சார்ஜ் அப்படின்னா வந்து அடிஷ்னல் டேக்ஸ். அதாவது சோசியலிசத்தில் வந்து ஒரு விஷயம் சொல்லப்படும், நீங்கள் வந்து பணக்காரர்கள் கிட்ட இருந்து அதிகமாக வரி வாங்கி அதை ஏழைகளுக்காக செலவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியா அடிப்படையில் வந்து ஒரு சோசியலிச நாடு, அந்த அடிப்படையில் வந்து இவங்க சர்சார்ஜ் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து கூடுதல் வரி அப்படிங்கிறதா வந்து அதுக்கான அர்த்தம். அது எப்படி வரும் அப்படின்னா, ஒருத்தருக்கு ஐம்பது லட்சத்துக்கு மேலே வருமானம் வருது அப்படின்னா அவர் இயல்பாக கெற்ற வருமான வரியை விட பத்து சதவீத அதிக வரி வந்து அவர் கட்டியாகணும். அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே வருமானம் வருதுன்னா இயல்பாக கட்டுற வரியை விட பதினஞ்சு சதவீதம் வந்து கூடுதல் கட்டணம் வந்து அவருக்கு கொடுப்பாங்க. எப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு நூறு ரூபாய்க்கு ஒருத்தர் முப்பது ரூபா வரி கட்டுறாருன்னா அந்த முப்பது ரூபா வரி மேலே ஒரு பத்து பர்சன்டேஜ் போடுவாங்க. அவர் வந்து முப்பத்தி மூணு ரூபா வந்து அதில் வரி கட்டுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து இந்த சர்சார்ஜ். இது மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான பங்கீட்டை எங்கே பாதிக்குது அப்படிங்கிற இடத்துக்கு வந்தோம்னா, இந்த செஸ் சர்சார்ஜ் இந்த ரெண்டையும் வந்து மத்திய அரசு மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டிய எந்த கட்டாயமும் வந்து கிடையாது. ஒரு வரி வரி அந்த ஸ்ட்ரக்சரை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதை வந்து மூணு விஷயங்களை வந்து நம்மளால் பிரிக்க முடியும். Divisible pool, cess and surcharge, cost of collection. இப்போது ஒரு நூறு ரூபாய் மத்திய அரசு வரியை வாங்குது அப்படின்னா அதில் வந்து இந்த மூணு விஷயமும் இருக்கும். டிவைசிபிள் பூல் அப்படின்னா மாநிலங்களோட இவங்க பகிர்ந்து கொள்ள வேண்டிய நிதி வந்து அதில் ஒரு பங்கு இருக்கும். இந்த நூறு ரூபாயில மாநிலங்களோட வந்து இவங்க எவ்வளோ பகிர்ந்துக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு போர்ஷன் இருக்கும். அதுக்கு அடுத்ததாக செஸ் அப்புறம் வந்து சர்சார்ஜ், இது மூலமாக வாங்கப்படுற வசூலிக்கப்படுற வரி எவ்வளவு அப்படிங்கிறது வந்து ஒரு பங்கு இருக்கும். இது போக இந்த வரியெல்லாம் வாங்குறதுக்கு மத்திய அரசுக்கு ஒரு செலவு இருக்கும் இல்லையா, அது வந்து காஸ்ட் ஆஃப் கலெக்ஷன் அப்படிங்கிற அதுக்கு கீழே வரும். இந்த காஸ்ட் ஆஃப் கலெக்ஷன் அப்படின்றது வந்து ஒவ்வொரு நூறு ரூபாய் வரைக்கும் ஒரு ரூபாயிலிருந்து ரெண்டு ரூபாய் வரைக்கும் மத்திய அரசு செலவு பண்ணுது. ஒரு நூறு ரூபாய் குடிமக்கள் கிட்ட இருந்து வரியா வாங்கணும்னா மத்திய அரசு அதுக்கு செலவிடுற தொகைங்கிறது வந்து ஒரு ரூபாயிலிருந்து ரெண்டு ரூபாய் வரைக்கும் வரும். இந்த தொகையும் வந்து அவங்க மாநிலங்களுக்கு பங்கிட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. டிவிசிபிள் பூல்ல வர்ற அந்த தொகையை மட்டும்தான் இவங்க மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. இப்போ நூறு ரூபாய் மத்திய அரசு வரி வாங்குதுன்னா மாநிலங்களுக்கு எவ்வளவு போகுது, செஸ் அண்ட் சர்சார்ஜில் எவ்வளவு போகுது, காஸ்ட் ஆன் காஸ்ட் ஆஃப் கலெக்ஷனில் வந்து எவ்வளவு போகுதுன்னு பார்த்தோம்னா, கோவிடுக்கு பிறகு வந்து இந்த டிவிசிபிள் பூலுக்கான தொகை வந்து பெரிய அளவில் குறைஞ்சிருக்கு. அதாவது செஸ் சர்சார்ஜ் இதுக்கான தொகையை வந்து பெரிய அளவில் வந்து இவங்க அதிகரிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு, அதாவது பாஜக அரசு அமைகிறதுக்கு முந்தைய அந்த கடைசி நிதியாண்டில் டிவிசிபிள் பூலுக்கான ம தொகை வந்து சதவிகிதம் எவ்வளவு இருந்ததுன்னா, நூறு ரூபாய் மத்திய அரசு வரி வாங்குதுன்னா மாநிலங்களோட அவங்க பகிர்ந்து கொள்ள வேண்டிய நிதிங்கிறது தொண்ணூற்றி மூணு ரூபாய் நாற்பத்தி ஏழு பைசாவாக இருந்தது. அதாவது தொண்ணூற்றி மூணு புள்ளி நாலு ஏழு சதவிகிதம் பங்கீடை வந்து தொகையை வந்து அவங்க மாநிலங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டிய தேவை இருந்தது. செஸ் சர்சார்ஜ் அப்புறம் வந்து காஸ்ட் ஆஃப் கலெக்ஷன் இதில் வந்து ஆறு புள்ளி அஞ்சு மூணு சதவீதம், அதாவது நூறு ரூபாய் வரி வாங்கினாங்கன்னா அதில் ஆறு ரூபாய் ஐம்பத்தி மூணு பைசா இதில் மத்திய அரசுக்கு வந்து முழுமையாக போகிற மாதிரி இருந்தது. இது கோவிட் டைமில் எவ்வளவுக்கு பீக்குக்கு போச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று நிதியாண்டில் டிவிசிபிள் பூலில் இருந்த தொகை அப்படிங்கிறது ஒரு நூறு ரூபாய் வரியில் மாநிலங்களோட மத்திய அரசு பகிர்ந்து கொள்ள வேண்டிய நிதி அப்படிங்கிறது எண்பத்தி ஆறு புள்ளி ஐம்பது பைசா, எண்பத்தி ஆறு ரூபா ஐம்பது பைசா தான் வந்து அவங்க ஒரு நூறு ரூபாய் வரியில மாநிலங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டியிருந்தது. Cess, surcharge, cost of collection இதுல எல்லாம் வந்து பதிமூணு ரூபாய் ஐம்பது பைசா இருந்தது. இப்போ இதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த வருஷம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற அந்த எக்கனாமிக்கல் சர்வேல, பட்ஜெட்டுக்கு முந்தின நாள் தாக்கல் செய்யப்பட்ட எக்கனாமிக்கல் சர்வே அடிப்படையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நிதியாண்டில் வந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றை விட மாநிலங்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டிய நிதி வந்து அதிகமாக தான் ஆயிருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் பதினாலு நிதியாண்டில் இருந்ததை விட அது ரொம்ப வந்து குறைவானதையும் வந்து பார்க்க முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறில் டிவைசிபிள் பூலில் நூறு ரூபாய் வரி இருந்ததுன்னா மாநிலங்களோட மத்திய அரசு பகிர்ந்து கொள்ள வேண்டிய நிதியினுடைய அளவு வந்து எண்பத்தி ஒம்பது புள்ளி பூஜ்ஜியம் மூணு. Cess, surcharge, cost of collection இதில் வர்றது வந்து பத்து புள்ளி ஒன்பது ஏழு சதவீதம் வந்து இதில் வருது. இப்போது இந்த செஸ் எல்லாம் வாங்குறாங்க இல்லையா, இதை கரெக்டாக அதுக்காக தான் செலவு பண்ணுறாங்களா அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின். ஏன்னா இவங்க நிறைய விஷயங்களுக்கு வந்து செஸ் வாங்குறாங்க. எஜுகேஷன் செஸ் வாங்கப்படுது, சுகாதாரத்துக்கான செஸ் வாங்கப்படுது, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தூய்மை இந்தியாவுக்கான செஸ் வாங்கப்படுது. இதெல்லாம் சரியா அது அதுக்கு வந்து பயன்படுத்தப்படலை அப்படிங்கிறது வந்து சிஏஜியினுடைய அறிக்கை பல முறை வந்து சுட்டி காட்டியிருக்காங்க. இவங்க செஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்துக்கு வாங்குறாங்க, கல்விக்குன்னு ஒரு செஸ் வாங்குறாங்க, அது கல்விக்கு செலவாகுதா இல்லை ஆகுதான்னா இல்லை. சுகாதாரத்துக்குன்னு ஒரு செஸ் வாங்குறாங்க, அது சுகாதாரத்துக்கு மட்டும்தான் செலவிடப்படுதான்னா அதுவும் இல்லை அப்படிங்கிறத சிஏஜி பல முறை வந்து சுட்டி காட்டியிருக்கு. இதுல இதை தாண்டி இந்த டிவிசிபிள் பூல் இருக்கு இல்லையா, இதுல மாநிலங்களுக்கு இவங்க சரியான அளவுல நிதியை வந்து பகிர்ந்து கொடுக்குறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி பல காலமா வந்து இங்க எழுப்பப்பட்டுக்கிட்டே இருக்கு. அது வந்து ஒரு பெரிய அளவுல வந்து நம்மளால ஒரு வித்தியாசத்தை பார்க்க முடியுது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமான காலகட்டத்தை எடுத்து பார்த்தோம்னா பெரும்பான்மையான மாநிலங்களுக்கு வரி பங்கீடு அப்படிங்கிறது வந்து குறைக்கப்பட்டிருக்கு. இந்த டிவிசிபிள் பூல்ல இருந்து மாநிலங்களுக்கு கொடுக்கப்படுற அந்த வரி பங்கீட்டை வரையறுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு சில ஃபார்முலாக்கள் இருக்கு ஃபினான்ஸ் கமிஷன் சொல்ற விஷயங்கள்ல. முன்னாடி ஐக்கிய முற்போக்கு கூட்டணியினுடைய ஆட்சி காலகட்டத்தில் அது முப்பத்தி ரெண்டு சதவீதமாக இருந்தது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு அதை நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக வந்து உயர்த்தினாங்க. இதுலேயே வந்து பெரிய பிரச்சனைகள் நடந்தது. அதை அவ்வளவு ஆக்கக்கூடாது அப்படின்றதுக்காக பிரதமர் நரேந்திர மோடி பெரிய அளவில் ஃபைட் பண்ணார் அப்படின்னு அப்போ பிரதமர் அலுவலகத்தில் இருந்த ஒரு அதிகாரி பிற்காலத்தில் வந்து பொதுவெளியில் வந்து பேசியிருந்தார். ஆனால் குஜராத் முதலமைச்சராக இருந்தப்போ நரேந்திர மோடியை வந்து ஐம்பது சதவீத வரி பங்கீடு கேட்டவர் தான். இப்போவும் நிறைய மாநிலங்கள் ஐம்பது சதவீத வரி பங்கீடு கொடுங்க அப்படிங்கிறத வந்து கேள்வி எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நிறைய ஃபேக்டர்ஸ் அடிப்படையில் வந்து இதை வந்து கொடுக்குறாங்க. மாநிலங்களுக்கு மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதிக்கு வந்து நிறைய காரணிகள் வந்து கணக்கில் எடுத்துக்கப்படுது. மக்கள் தொகையாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற தனிநபர் வருமானம், காடுகள் எவ்வளவு இருக்குது, கல்வி வந்து எவ்வளவு கற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை மையமாக வச்சு தான் யாருக்கு எவ்வளவு தொகை கொடுக்கப்படுது அப்படிங்கிறது வந்து வரையறுக்கப்படுது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து நம்ம கணக்கெடுத்து பார்த்தோம்னா தென் மாநிலங்கள் பெரிய அளவில் வந்து அடி வாங்கியிருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஆந்திரா, தெலங்கானா, ஆந்திரா இரண்டு மாநிலங்களாக பிரிக்கப்படுறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஆந்திரா அந்த மா இரண்டு மாநிலங்களுக்கும் சேர்த்து கொடுக்கப்பட்ட வரி பங்கீடு அப்படிங்கிறது ஏழு புள்ளி ஏழு மூணு சதவீதம். ரெண்டாயிரத்தி ஏழுல அது ஏழு புள்ளி மூணு ஆறு சதவீதமாக இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல அது ஆறு புள்ளி ஒரு சதவீதமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்கனாமிக்கல் சர்வே வந்து சொல்லியிருக்கு. அதே மாதிரி கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல நாலு புள்ளி ஒன்பது எட்டா இருந்திருக்கு. இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல அவங்களுக்கான வரி பங்கீடு அப்படிங்கிறது வந்து மூணு புள்ளி ஆறு சதவீதமாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ரெண்டுல நம்ம கிடைச்சிக்கிட்டு இருந்த வரி பங்கீடு அப்படிங்கிறது அஞ்சு புள்ளி நாலு ஆறு சதவீதம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல நமக்கு நாலு புள்ளி ஒரு சதவீதம் தான் கிடைக்கும் அப்படின்றதான் வந்து எக்கனாமிக்கல் சர்வே சொல்ற விஷயம். அதே மாதிரி கேரளாவும் வந்து ஒரு பெரிய சரிவை வந்து அவங்க சந்திக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஆல்ரெடி அவங்க சரிவை சந்திச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருந்த நிதி பங்கீடு அப்படிங்கிறது மூணு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு சதவீதம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிதியாண்டுலேயே வந்து அவங்களுக்கு ஒன்று புள்ளி ஒன்பது மூணு சதவீதம் ஆயிருச்சு. இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல அது ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதம் ஆகும். அதுலேயும் வந்து புள்ளி பூஜ்ஜியம் மூணு சதவீதம் வந்து அவங்களுக்கு குறையும் அப்படிங்கிறதா வந்து இருக்குது. அதே மாதிரி மேற்கு வங்காளம், ஒடிசா மாதிரியான மாநிலங்களும் பெரிய அளவில் சரிவு வந்து சந்திச்சிருக்கிறத பார்க்க முடியுது. இந்த இதில் வந்து எந்த மாநிலங்களுக்கு வந்து உயர்ந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மகாராஷ்டிராவுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல நாலு புள்ளி ஏழு ஒன்று சதவீதம் கிடைச்சிருக்கு. அவங்களுக்கு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறில் ஆறு புள்ளி மூணு சதவீதம் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ரெண்டில் அஞ்சு புள்ளி நாலு ஒன்பது சதவீதமாக இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறில் ஆறு சதவீதமாக வந்து மாற வாய்ப்பு இருக்குது. மத்திய பிரதேசத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஆறு புள்ளி நாலு ஏழு சதவீதமாக இருந்தது. இப்போ ஏழு புள்ளி ஒன்பது சதவீதமாக மாற மாறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சத்தீஸ்கருக்கு வந்து ரெண்டு புள்ளி நாலாக இருந்திருக்கு. இப்போ மூணு புள்ளி நாலாக வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் மூணு புள்ளி பூஜ்ஜியம் மூணு சதவீதமாக இருந்தது. இப்போ மூணு புள்ளி மூணு சதவீதம் மாறும். அதாவது புள்ளி ரெண்டு ஏழு சதவீதம் வந்து ஜார்க்கண்டுக்கு அதிகரிக்கும். இடைப்பட்ட காலங்களில் வந்து ஜார்க்கண்டினுடைய நிதி பங்கீடும் சரிவை சந்திச்சு இப்போ வந்து அவங்களுக்கு உயர்ந்திருக்கு. பீகாருமே வந்து குறைவாக தான் இருக்குது. பீகார் உத்தரப்பிரதேச மாநிலங்களுக்குமே வந்து குறைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டில் பீகாருக்கான நிதி பங்கீடு அப்படிங்கிறது பதினொன்று புள்ளி நாலு ஒன்பது சதவீதம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறில் அவங்களுக்கு கிடைக்க போகிறது பத்து புள்ளி ஒரு சதவீதம். உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்களுக்கு கிடைச்சது பத்தொம்போது புள்ளி ஒன்று அஞ்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறில் அவங்களுக்கு பதினேழு புள்ளி ஒன்பது சதவீதம் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் வந்து இப்போ உத்தர மத்திய பிரதேச மாதிரியான மாநிலங்கள் வளர்ச்சியில் வந்து பின்தங்கி இருக்கிற மாநிலங்கள் அப்படின்னு வந்து தொடர்ச்சியாக சொல்லப்படுறது உண்டு. நீண்ட நாட்களாக இந்திய அரசியலில் ஒரு மாநிலம் பெரிய அளவில் வளர்ச்சியை காட்டியிருக்கு, அந்த மாநிலத்தினுடைய மாடல் தான் வளர்ச்சிக்கான மாடல் அப்படின்னு சொல்லப்பட்ட மாநிலங்கள் மாநிலத்துக்கும் வந்து வரி பங்கீடு அதிகமாயிருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டில் குஜராத்துக்கான வரி பங்கீடு அப்படிங்கிறது ரெண்டு புள்ளி எட்டு ஏழு சதவீதம், இருபத்தஞ்சி இருபத்தி ஆறில் அது மூணு புள்ளி அஞ்சு சதவீதமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. குஜராத்தினுடைய மாடல் தான் இந்தியாவுக்கான வளர்ச்சி மாடல். இப்போ வளர்ச்சி அடையாத மாநிலங்களுக்கு, மக்கள் தொகை அதிகமாக இருந்தும் வளர்ச்சியை பெரிய அளவில் சந்திக்காத மாநிலங்களுக்கு தான் மத்திய அரசினுடைய நிதி வந்து கொடுக்கப்படுது, அதிகமாக வந்து நிதி பங்கீடு கொடுக்கப்படுது அப்படிங்கிற பார்வை முன்வைக்கப்பட்டா கடந்த பத்து ஆண்டுகளாக இந்தியாவில் வளர்ச்சியினுடைய மாடலாக முன்னெடுக்கப்படுற குஜராத்துக்கு வந்து ஏன் நிதி பங்கீடு தொடர்ச்சி அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. இந்த இடத்துல இருந்து தான் எதிர்கட்சிகளால் ஆளப்படுற மாநிலங்களில் இருந்து இந்த நிதி பங்கீடு அப்படின்றதுக்கான இந்த டெஃபினேஷனில் நிறைய அரசியல் இருக்குது. இது ஒரு அரசியல் காரணங்களுக்காக சில மாநிலங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கப்படுது, சில மாநிலங்களுக்கு குறைவான நிதி ஒதுக்கப்படுது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்தியா அப்படிங்கிறது வந்து ஒரு மாநிலங்களினுடைய ஒன்றியம், மாநிலங்கள் ஒன்றிணைஞ்சு தான் இந்த ஒன்றியம் வந்து உருவாக்கப்பட்டது. ஒன்றிய மாநில அரசுகளுக்கு இடையிலான இந்த வரி பங்கீடு சரியான முறையில் இருந்தால் தான் ஒரு பரவலான வளர்ச்சியை வந்து நம்மளால் உருவாக்க முடியும். நிதி பங்கீட்டில் அரசியல் வர்றது அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு நாட்டை வந்து வளர்ச்சிக்கு கொண்டு போய் சேர்க்காது. அது வந்து சில அர ஒரு அரசியல் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு உகந்ததாக இருக்குமே ஒழிய நாட்டினுடைய வளர்ச்சிக்கு வந்து உகந்ததாக இருக்காது. இந்த கடந்த இருபத்தஞ்சு வருஷ டேட்டா இதில் வந்து ஒரு கிளியர் பாலிடிக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இதை சரி பண்ணுறதுக்கு மத்திய மாநில அரசுகள் என்ன முடிவெடுக்க போகிறாங்க, மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான உறவுகளை இது என்ன மாதிரியான தாக்கங்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறத பார்க்கலாம்.